ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 20 ரூபா நோட்டில் ஒளிந்திருக்கும் 20 கோடி ரூபாய் ரகசியம். 20 ரூபா நோட்டு உங்கள் வீட்டில் வந்து அதை வந்து நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் மறக்காமல் வைங்க. அந்த 20 ரூபாயும் 20 லட்சமாக மாறும், 2 கோடியாக மாறும், 20 கோடியாக மாறும், ஏன் 200 கோடியாக கூட மாறும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்ல கூட செய்ய மாட்டாங்க. அதாவது 20 ரூபா நோட்டை வந்து உங்கள் வீட்டில் இருந்துன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது பழைய நோட்டாக இருந்தாலும் சரி தான், புது நோட்டாக இருந்தாலும் சரி தான், எந்த நோட்டு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த 20 ரூபா நோட்டில் நான் சொல்கிற பொருட்களை வச்சு அதை அப்படியே சுருட்டி உங்கள் வீட்டில் பணம் நீங்கள் எங்கே வைப்பீங்களோ அது உள்ளே வைங்க. அந்த 20 ரூபாயும் வந்து 20 லட்சத்தை இருக்கும், 2 கோடியாக இருக்கும், 20 கோடிக்கு மேலே இருக்கும், சரிங்களா? 200 கோடியாக கூட அது இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் பணம் காந்த மாதிரி வரும். பணம் பல வழியில் வரும், 10 திசையிலேருந்தும் பணம் வரும். அதாவது நீங்களே வந்து இவ்வளோ பணத்தை வந்து வீட்டில் வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்களே வந்து அந்த பணத்துக்கு வந்து சொத்து வாங்கி போடுவீங்க, தங்கம் அதிகமாக வாங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வருமானம் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட 4 மடங்கு, 5 மடங்கு, 10 மடங்கு அதிகமாக வரும். அதே மாதிரி வந்து அதை வந்து நீங்கள் சொத்தாக மாற்றுவீங்க, தங்கமாக மாற்றுவீங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் கூட சொந்த வீட்டுக்கு உடனே மாறுவீங்க. அதுவும் வந்து பெயரளவுக்கு சொந்த வீடு கிடையாது, பிரம்மாண்டமான வீட்டுக்கு மாறுவீங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொரு, அதாவது எந்த ஒரு திங்கக்கிழமையாக இருந்தாலும் சரிங்களா, இதை வந்து ஏதாவது ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு இரவு 8 to 9 மணிக்கு இதை நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்து தாறுமாறாக சேரும். அதேமாரி அந்த 20 ரூபாய் வந்து 20 கோடியாக மாறும், 200 கோடியாகவே மாறும். அதாவது இன்னைக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சில பேர் நினச்சிருப்பாங்க இல்லையா, நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு நமக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சா போதுமா அப்படின்னு நினச்சிருப்பாங்க இல்லையா. அவங்க வந்து 1000 பேர் 500 பேருக்கு வேலை போட்டு கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுவாங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை மாற்றம். இன்னைக்கு நீங்கள் ஏழையோ பணக்காரரோ தெரியாது, ஆனால் அந்த 20 ரூபா நோட்டை மட்டும் உங்கள் வீட்டில் நான் சொல்கிற இடத்துல மட்டும் வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் 20 கோடியும் இந்த 20 ரூபாயும் 20 கோடியாக மாறும். உங்கள் வாழ்க்கையே ஓகணும் மாறும். அதாவது இதை திங்கக்கிழமை அன்னைக்கு தான் பண்ணணும், இரவு 8 to 9 மணிக்கு தான் பண்ணணும். 8 to 9ன்றது வந்து சந்திரகோரை, திங்கக்கிழமைன்றது வந்து சந்திர பகவானுக்கு உகந்த நாள். ஏன் நம்ம 20 ரூபா நோட்டை பயன்படுத்துகிறோம்னா, 2ன்றது வந்து சந்திரனோட நம்பர். அதாவது சந்திர பகவான் வந்து தனக்காரகன் மனக்காரகன், பணத்துக்கும் மனசுக்கும் சொந்தக்காரர். சரிங்களா? நீங்கள் வந்து பழைய 20 ரூபா நோட்டாக இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. இல்லை என்கிட்ட புது 20 ரூபா நோட்டு தான் இருக்குன்னா அதையும் பயன்படுத்திக்கோங்க. அதாவது பழைய 20 ரூபா நோட்டை பயன்படுத்தினீங்கன்னா சொத்துக்கள் அதிகமாக சேரும். சரிங்களா? பணம் எக்கச்சக்கமாக சேரும். அதுக்கடுத்து அதை வந்து நீங்கள் சொத்தாக மாற்றுவீங்க. சரிங்களா? இடம் வாங்கி போடுவீங்க, வீடு கட்டுற இடமோ இல்லை விவசாயம் பண்ணுற இடமோ இல்லை வந்து ஊட்டி கொடைக்கானலில் கூட நீங்கள் இடம் வாங்கி போடுவீங்க. சரி, நம்ம வந்து ஏதோ ஒன்று நம்ம வந்தால் நம்ம வந்து சுற்றி பார்க்கறதுக்கு நம்ம இடம் வேணும் அப்படின்னு கூட நீங்கள் போடுவீங்க. அந்த மாதிரி இடம் அதிகமாக வாங்கி போடுவீங்க இந்த சிகப்பு கலர் 20 ரூபா நோட்டை பயன்படுத்தினீங்கன்னா. அதே மாதிரி இப்போ புது நோட்டு இருக்கு இல்லையா, பச்சை கலர் 20 ரூபா நோட்டு, அந்த நோட்டை நீங்கள் பயன்படுத்தினு வச்சுக்கலாம், பணம் சேரும், தங்கம் சேரும், சொத்துக்களும் சேரும். சரிங்களா? அதாவது இந்த சிகப்பு கலர் 20 ரூபா நோட்டு வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. செவ்வாய் பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் உகந்தது. ஆனால் இந்த புது 20 ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பச்சை கலர் இருக்கும், மஞ்சள் கலர் இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும். பச்சை கலர்ன்றது வந்து புதன் பகவானுக்கு உகந்தது, மஞ்சள் கலர் வந்து குரு பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி வெள்ளை கலர் வந்து சந்திர பகவானுக்கும் பணத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. சரிங்களா? ஆக இந்த 3 கிரகங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது குரு பகவானுடைய அருட்கடாட்சம் இருந்தாவே போதும், நம்ம வாழ்க்கையில எங்கேயோ போயிடலாம். ஆனா இந்த புது 20 ரூபா நோட்டை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதுல வந்து பச்சை கலரு, மஞ்சள் கலரு, வெள்ளை கலர் இருக்கு. சுக்கிர பகவானுடைய அருட்கடாட்சமும் கிடைக்கும், குரு பகவானுடைய அருட்கடாட்சமும் கிடைக்கும், புதன் பகவானுடைய அருட்கடாட்சமும் கிடைக்கும், சந்திர பகவானுடைய அருட்கடாட்சமும் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு எந்த நோட்டு இருக்கோ அந்த நோட்டை பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது ஒரு திங்கக்கிழமையில இரவு 8 to 9 மணிக்கு இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள பண்ணுங்க. ஏன்னா இந்த பிப்ரவரி மாசத்துல பண்ணீங்கன்னா சந்திர மங்கள யோகம் உண்டாகும். அதாவது சந்திர மங்கள யோகம்ன்றது என்ன தெரியுமா? என்ன கேட்டாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம கொடுத்துருவார் சந்திர பகவான். சரிங்களா? பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. இன்னைக்கு ஒரு வேளை சாப்பிட்றதே கஷ்டப்படுற குடும்பத்தை கூட ஒரே நாளில் வந்து கோடி சோட்டா மாற்றக்கூடியவர் வந்து சந்திர பகவான். அப்படிப்பட்ட சந்திர மங்கள யோகம் உண்டாகும். அப்படிப்பட்ட நீங்க புது 20 ரூபா நோட்டு கிடைச்சுன்னா அதே எடுத்துக்கோங்க. அதுல வந்து நான் சொல்ற அந்த ஒரு 3 பொருட்களை மட்டும் அதில் வச்சு நீங்கள் வந்து சுருட்டி ஒரு நூலால் கட்டி நீங்கள் பீரோவில் வந்து எங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே வைங்க. ஒருவேளைப்பா நான் பர்ஸில் தான் வச்சுப்பேன், பர்ஸில் வைங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது கடைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கடையில் இருக்க கல்லாப்பெட்டியில் போட்டுருங்க. அது அந்த பொருளை அது ஈர்க்கும். சரிங்களா? நீங்கள் அந்த பணம் வைக்கிற இடத்துல இதை வச்சு பாருங்க, பணத்தை பன்மடங்கு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விட பன்மடங்கு அதிகமாக வரும். அதாவது ஒரு நண்பர் ஒருத்தர் அவர் வாழ்க்கையில ஒரு சின்ன தொகையை தான் முதலீடு பண்ணார் ஷேர் மார்க்கெட்ல. இன்னைக்கு பெரிய கோடி சொன்னார் இருக்கார். இந்த 20 ரூபா நோட்டை வந்து அவர் வந்து அந்த மாதிரி சுருட்டி அவரோட பீரோவில் வச்ச பிறகு அவர் வாழ்க்கையில அந்த ஷேர் மார்க்கெட்ல அவர் வாங்கின ஷேர்ஸ் எல்லாம் மிகப்பெரிய லாபம் அடைஞ்சு இன்னைக்கு பெரிய கோடி சொன்னா போயிட்டார். அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து அவருடைய குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது கூட அவரால் முடியல. அதாவது அவங்க கட்ட சொல்லுவாங்களே, அந்த டேட்டுக்குள்ளே கட்டுங்கன்னு. இவர் வந்து அந்த டேட்டில் வந்து இவரால் கட்ட முடியாது. அப்போ வந்து அந்த ஸ்கூலில் போய் சொல்லிட்டு வர்றாரு, இந்த மாதிரி இன்னும் ஒரு மாதம் டைம் கொடுங்க நான் கட்டிடுறேன், இல்லை இன்னும் ஒரு 2 மாதம் டைம் கொடுங்க நான் வந்து கட்டிடுறேன் அப்படின்னு அந்த ஸ்கூலில் டைம் கேட்டவர். அதேமாதிரி வாடகை வீட்டில் இருந்தார், இன்றைக்கி பெரிய வீட்டில் இருக்கார். அதேமாதிரி அவர் வீட்டில் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, செக்யூரிட்டி, சமையல் ஆள், அப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணுவாங்கல்ல, இவங்களுக்கே மாதம் 1 லட்சத்தை தாண்டி அவர் சம்பளம் தரார். அந்த அளவுக்கு கோடிக்கணக்கான பணம், அதேமாதிரி ஏக்கர் கணக்கில் சொத்து, பிரம்மாண்டமான வீடு, கோடீஸ்வர வாழ்க்கை, இது எல்லாமே வந்து அவருக்கு வந்து சொந்தமாக இருக்கு. அதே மாதிரி எத்தனையோ பேர் ரொம்ப ஏழையாக இருந்தவங்களா இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. பணத்தை வந்து ஈஸியாக ஈர்க்கக்கூடிய அந்த வழிமுறையை வந்து நமக்கு வந்து இது உருவாக்கும், சரிங்களா? அதாவது அவர் வந்து என்ன பண்ணார்னா, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சார், நார்மலான சம்பளம் தான். அந்த வேலையிலே ஏகப்பட்ட பிரச்சனை, சரிங்களா? போனோமா நம்ம வேலையை செஞ்சோமா வந்தோமா இல்லை, அந்த வேலையிலே பிரச்சனை, வாடகை வீடு, அதேமாதிரி போதிய வருமானம் இல்லை. அந்த மாதிரி இருந்த அவரோட குடும்பத்தில் அவரோட மனைவி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் சேமிக்கணும்னு சொல்லி ஒரு மாதம் ஒரு 5-5,000 அவருடைய சம்பளத்தில் சேமித்தாங்க. சேமித்து ஒரு 1 லட்சத்துக்கு மேலே பணம் வச்சுருந்தாங்க. அந்த பணத்தை வந்து இந்த 20 ரூபா நோட்டை வந்து ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி சுருட்டி அவர் பீரோவில் வச்சுட்டு, அந்த அவங்க மனைவி சேமித்து வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த பணத்தில் வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணார். ஸ்டாக் மார்க்கெட் வாங்குறோம் இல்லையா, ஆன்லைன் ட்ரேடிங் இருக்குல்ல, அதில் வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணார். முதலீடு பண்ணி அவர் என்ன பண்ணார்னா, தங்க விலை திடீர்னு ஏறும், ஒரு 3000 4000 ஏறும். அப்போ வந்து ஏறும்போது விற்றுருவார், இறங்கும்போது வாங்குவார், ஏறும்போது விற்பார், இறங்கும்போது வாங்குவார். இந்த மாதிரியே பண்ணி பண்ணி இன்றைக்கி அவர் வந்து பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கார். பெரிய வீடு, சரிங்களா? யோசிச்சு பாருங்களா, தன்னோட குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸே கட்ட முடியாமல் ஒரு மாதத்தில் கட்டிடுறேன், ஒரு 2 மாதம் டைம் கொடுங்கன்னா அப்போ இப்பயும் போய் டைம் கேட்டு கேட்டு கட்டுவார். ஆனால் இன்றைக்கி அவர் வீட்டில் வேலை செய்கிற வேலையாட்களுக்கே 1.5 லட்சம் அளவுக்கு ஒரு சம்பளம் தர்றார் ஒரு மாதம். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த 20 ரூபா நோட்டை வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு இரவு 8 to 9 மணிக்கு நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அதாவது தாம்பாளத்தட்டை நல்லா கழுவிக்கின்னு அதில் வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் அதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 2 வெத்தலையை வந்து அந்த தாம்பாளத்தட்டில் நடுவில் வச்சு அதில் வந்து ஒரு 20 ரூபா நோட்டை வந்து நல்லா அழகாக விரித்து வைங்க, சரிங்களா? மடிச்சிருக்கக்கூடாது, ஃபுல்லாக விரிச்சிருக்கணும். அந்த 20 ரூபா நோட்டில் வந்து ஒரு ஏலக்காய், அதேமாதிரி ஒரே ஒரு பச்சை கற்பூரம், அதுக்கடுத்தது லவங்க பட்டை இருக்குது பார்த்தீங்களா, பட்டை, அந்த பட்டை சின்னதாக ஒரு பீஸு, அப்படியே மூணுத்தையும் வைக்கணும். ஏலக்காய் நல்லா விதை உள்ள ஏலக்காயாக இருக்கணும், முழு ஏலக்காயாக இருக்கணும். பச்சை கற்பூரம் நல்லா நல்லா பார்த்தா நல்லாவே இருக்கணும் அந்த பச்சை கற்பூரம், அது ஒன்று. அதுக்கடுத்து வந்து இந்த பட்டை, லவங்க பட்டை, பிரியாணி பட்டைன்னு கூட சொல்லுவாங்க அதை. அந்த பட்டையை வச்சு அப்படியே அந்த 20 ரூபா நோட்டை சுருட்டி அதை வந்து ஒரு பச்சை கலர் நூல் அல்லது மஞ்சள் கலர் நூல் இதில் கட்டி உங்கள் வீட்டில் வந்து பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லா பொருட்களும் ஒவ்வொரு இடம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? டிவியை ஹாலில் வைப்போம், கட்டில பெட்ரூமில் வைப்போம், சோஃபாவை ஹாலில் வைப்போம், அடுப்பு சிலிண்டர்லாம் கிச்சனில் இருக்கும், சாமி வந்து பூஜை ரூமில் வைப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குன்னு ஒவ்வொரு இடம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்கன்னா அந்த இடத்துக்குள்ள வந்து பணத்தை ஈர்க்கும். அது நீங்கள் செய்கிற வேலை மூலமாகவோ இல்லை பிஸ்னஸ் மூலமாகவோ அல்லது புதுசாக ஏதோ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதேமாரி தான் நான் சொன்ன பார்த்தீங்களா நண்பர், அவர் இந்த மாதிரி பண்ண பிறகு தான் அவருக்கு ஒரு ஐடியா வந்து, சரி நம்ம மனைவி வச்சிருந்த சேமிப்பை நம்ம வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணணுன்ட்டு ஆன்லைனில் தங்கத்தில் முதலீடு பண்ணார். இன்றைக்கி அது மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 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 1.5 வருஷத்துக்கு முன்னால் ஒரு 50,000க்கு கீழே தான் வந்து தங்கம் விலை. ஆனால் அப்பயே அவர் வாங்கிட்டார். வாங்கி அப்படியே தங்கம் விலை ஏறும்போது விற்கிறது, இறங்கும்போது வாங்குறது, ஏறும்போது விற்கிறது, இறங்கும்போது வாங்குறது, இந்த மாதிரியே பண்ணி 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 இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார். சரிங்களா? நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பெரிய லெவலில் இருக்கார். ஒன்லி கோல்டை மட்டும்தான் அவர் வாங்குவார். அந்த வெள்ளி இருக்குது பார்த்தீங்களா, சில்வர், அதெல்லாம் வாங்க மாட்டார். அதாவது சில்வர் வந்து திடீர்னு அதிகமாக ஏறும், அப்படியே குறையும். ஆனால் கோல்டு அப்படி கிடையாது, ஏறும், ஆனால் உடனே குறைஞ்சிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும், ஆனால் ஏறும். ஆனால் தங்கத்தில் வந்து என்றைக்குமே நஷ்டம் இல்லைன்னு அவர் நல்லா தெரியும். அதனால தான் அவர் வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணார். ஒன்லி இது வரைக்குமே அவர் தங்கத்தில் தான் முதலீடு பண்ணின்னு இருக்காரு. அவருடைய ஒரே பிஸ்னஸ் என்னென்னா ஆன்லைனில் தங்கத்தை வாங்குறது, விற்கிறது. எப்போ ஏறுமோ அப்போ வாங்குவார், இறங்கும்போது விற்றுருவார். அதாவது ஏறும்போது நல்லா ஏறின பிறகு விற்றுருவார், இறங்கும்போது வாங்குவார். இந்த மாதிரி இந்த பண்ணி பண்ணியே இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இருக்கார். அதே மாதிரி புது புது ஈஸியாக பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அறிவை வந்து உங்களுக்கு வந்து சந்திர பகவான் கொடுப்பாரு. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரிதான், தொழில் செஞ்சாலும் சரிதான், அது மூலமாக வந்து உங்களுக்கு பணத்தை கட்டுக்கட்டாக கொடுப்பாரு, பெட்டி பெட்டியாக கொடுப்பாரு. மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை வந்து அவர் அள்ளி கொடுப்பாரு. அதாவது இந்த ரெண்டுன்றது வந்து சந்திர பகவானுக்கு உரிய நம்பர், திங்கக்கிழமைன்றது வந்து சந்திர பகவானுக்கு உரிய நாள். அப்படிப்பட்ட இந்த சந்திர ஹோரன்னு சொல்லுவாங்க, இரவு 8 to 9 மணிக்கு அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதை பண்ணி, அதேமாதிரி நீங்கள் விநாயகரோட நாமத்தை சொல்லுங்கள். ஓம் கம் கணபதே நமக்கிட்ட விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு அதுக்கடுத்து உங்கள் குலதெய்வத்தை அழைங்க. ஓம் ஐயனாரே நமக, உங்கள் குலதெய்வம் பெரியதா அதை சொல்லுங்கள். அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு ஒரு 27 முறை சொல்லணும். அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு 11 முறை சொல்லுங்கள். அதுக்கடுத்து உங்களுக்கு மற்ற எந்த தெய்வத்தை வந்து உங்களுக்கு பிடிக்குமோ அது பேரையும் சொல்லிக்கோங்க. விநாயகரோட நாமத்தை சொல்லணும், உங்கள் குலதெய்வத்தை சொல்லணும். அதுக்கடுத்து சந்திர பகவானுடைய ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு ஒரு 27 முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு 11 முறை சொல்லுங்கள். அதுக்கடுத்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட பேர்லாம் சொல்லிட்டு இதை சுருட்டி எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டு பீரோவில் வைங்க. பணம் பல வழியில் வரும், பல திசையிலேருந்து வரும், 10 திசையிலேருந்தும் பணம் வரும். அதே மாதிரி வந்து அதிக அளவு பணம் சேரும்போது சரி இவ்வளோ பணத்தை நம்ம வீட்டில் வச்சுருவோம்னா நம்ம வந்து எங்கேயா சொத்து வாங்கி போடலான்ட்டு அதை சொத்தாக மாற்றுவீங்க, தங்கமாக மாற்றுவீங்க. சரிங்களா? ஆன்லைனில் முதலீடு பண்ணுவீங்க. இதை பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் முதலீடு பண்ணுங்களா, நீங்கள் வாங்குகிற ஷேர்லாம் மிகப்பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்குங்க. இதை வந்து ஈஸியாக அந்த மாதிரி பண்ணி பண்ணி எத்தனையோ பேர் நல்ல பெரிய கோடீஸ்வரனா மாறிருக்காங்க. இது வந்து யாருக்கும் தெரியாத ரகசியம், தெரிஞ்சவங்க அதை சொல்லவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த 20 ரூபா நோட்டு வந்து எல்லார் வீட்லையுமே கிடைக்கும். அதே மாதிரி வந்து அது பழைய நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, புது நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதில் வந்து இதை வந்து பண்ணுங்கள். உங்கள் பீரோவிலே இருக்கட்டும், ஒரு வருஷம் வரைக்கும் இது அப்படியே இருக்கலாம். சரிங்களா? ஒரு வருஷத்துக்குள்ளே அதை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு அதுக்கடுத்து ஒரு 20 ரூபா நோட்டை வந்து நீங்கள் வந்து வேறு அதே மாதிரியே நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு இந்த நோட்டை வந்து உண்டியலில் போட்டுருங்க. இல்லை உங்கள் வீட்டு பூஜை பொருட்களுக்கு வந்து ஏதாவது தேவைன்னா வாங்கிட்டு வாங்க. இல்லையா மங்களகரமான பொருள் தங்கம் வாங்கினா அதில் வந்து சேர்த்து வாங்கலாம், வெள்ளி வாங்கினீங்கன்னா சேர்த்து வாங்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏதாவது பூஜை பொருள்லாம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க சாமிக்கு, அதில் வந்து சேர்த்து இந்த 20 ரூபா போட்டுருங்க. அதுக்கடுத்து புது 20 ரூபா நோட்டில் வந்து நீங்கள் அதேமாதிரி ஏலக்காய், இந்த பட்டை, அதுக்கடுத்து வந்து பச்சை கற்பூரம் இதை வந்து வச்சு நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்து ராக்கெட் வேகத்தில் வந்து அது வந்து உயர்ந்துக்கிட்டே வரும். சரிங்களா? 20 ரூபாயும் 2 கோடியாக மாறும், 20 கோடியாக மாறும், 200 கோடியாக மாறும். உங்கள் வாழ்க்கையை ஓகணும் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.